Hi hello everyone. இன்னைக்கு நம்ம வந்துட்டு கணபதி சம்பந்தப்பட்ட விஷயத்தை பார்ப்போம். ஏன் கணபதி முழு முதற் கடவுள் என்று அறியப்படுகிறார் என்பத டாபிக் தான் வந்து நீங்க நம்ம ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். Let's go. Ganapathy upasanai. Ganapathy upasanai ஏன் வந்துட்டு நான் வந்து ரொம்ப முக்கியத்துவமா சொல்லுவேன். நான் நிறைய நான் சில வீடியோஸ் கணபதி பத்தி போட்டிருக்கேன். சக்தி உபாசனை அதிகமா பண்ணாலும் கணபதி வீடியோ போட்டிருக்கேன். கணபதி ஏன் வந்து முழு முதற் கடவுளா வந்துட்டு சொல்றாங்க அப்படிங்கறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். சி ரெண்டு லாஜிக் இருக்கு அதுல, ஓகேவா? ஃபர்ஸ்ட் லாஜிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களோட சைக்காலஜிக்கல் டெவலப்மெண்ட்டுக்கு கணபதியோட தத்துவம் ஒரு குறிப்பிட்ட லெவல்ல ஹெல்ப் பண்ணும். எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்றேன். ரெண்டு ஆர்கிடைப் இருக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கணபதி வந்து ரொம்ப ப்ரெடாமினண்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு archetype. Is a problem solver, is the best problem solver ever. என்னதான் சிவனையும் சக்தி வந்துட்டு ஆதி மூலம்னு நம்ம கலாச்சாரத்துல சொன்னாலும் ஏன் வந்து முழுமுதற் கடவுளா கணபதி வச்சிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்துட்டு சக்தியும் சிவனுடைய ப்ராப்ளம் சால்வ் பண்றது முக்காவாசி கணபதியா தான் இருப்பார். முருகர் வந்து எத்தனை ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு அனுப்புவாங்க நீங்க பாத்துருக்கீங்களா புராணத்துல? கிடையாது. நீங்க புராணத்தை நல்லா பாத்துருந்தீங்கன்னா கணபதியை தான் எல்லா ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு போவாங்க. He is the ultimate problem solver archetype. ஏன்னா ஹீ கிரி ஒரு லெவல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா மகா கணபதி தத்துவம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லெவல்ல இந்த பிரபஞ்சத்துல வந்து ஆப்ஸ்டக்கிள்ஸ் கிரியேட் பண்ணி ஒரு ஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் கிரியேட் பண்ணி இந்த மாதிரி ஒரு இது பண்ணுவோம் அப்படிங்கிற கிரியேஷனை வந்துட்டு டிரைவ் பண்ணி கொண்டு போறதே மகா கணபதி தான். Oh so he is the both remover of obstacle but also the creator of obstacle. ஒரு லெவல்ல அப்டக்கிள் எதுக்கு கிரியேட் பண்றாருங்கிறது யாருக்கு தெரியாது. எதுக்கு தடைகளை எதுக்கு உருவாக்குறாருன்னா, தடைகளை எதுக்கு உருவாக்குறாருன்னா ஒரு லெவல்ல உங்களுக்கு வந்துட்டு அந்த தடைகளை நீக்கிறதுக்கு தான். எப்படி இது எப்படி சொல்றது உங்களுக்கு கான்ட்ரடிக்டரி அதை எப்படி சொல்றதுன்னா, இப்போ ஒரு ஸ்விம்மருக்கு வந்துட்டு ஸ்விம் பண்றான், ஸ்விம் பண்ணும்போது தண்ணி படாம இருக்குமா அந்த மாதிரி தான். அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா கான்ட்ராஸ்ட்ங்கிறது வந்து இந்த பிசிக்கல் கிரியேஷன்ல வந்து இன்ஹெரண்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எதுக்குன்னா அப்பதான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும், ஒரு லேர்னிங் இருக்கும், ஒரு ப்ராக்ரஸ் இருக்கும், ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, ஓகேவா? அதனாலதான் வந்துட்டு உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த விக்னங்கள், விக்னங்கள்னா என்னன்னா அப்டக்கிள், ஓகேவா? இப்போ ஒரு உதாரணத்துக்கே சொல்றேனே, உங்க லைஃப்ல எந்த அப்டக்கிளுமே இல்லைன்னா உங்களுக்கு லைஃப் வந்து போர் அடிச்சு போய், கரெக்டா? There is no point to life, ஓகேவா? சோ அப்டக்கிள்ஸ் வந்து விநாயகர் கொடுப்பாரு. எதுக்கு அந்த அப்டக்கிள கொடுப்பாருன்னா, நீ ஒரு ஒரு அப்டக்கிளையும் கிராஸ் பண்ணும்போது you will build some skill, you will build some knowledge, you will hone your intelligence, ஓகேவா? உங்களுடைய புத்தி சக்தி எல்லாத்தையும் வந்து பரிணமிக்க வைக்க முடியும். அந்த தடைகள் தான் வந்து உங்களுக்கு அந்த புத்தி சக்தி பரிணமிக்க வைக்கும், ஓகேவா? அதுவே ஒரு அளவுக்கு மீறி போச்சுன்னா பிரச்சனை, அது வேற வைங்க, ஓகேவா? அப்போ இந்த இடத்துல விக்ன ஹர்த்தாவா வர்றாரு. அதாவது எடுத்துக்கிட்டோம்னா விக்னேஸ்வராங்கிறது வந்து என்னன்னா தடைகளுக்கான அதிபதினு அர்த்தம். அவர் தான் தடைகளை உருவாக்கக்கூடியவர். ஒரு இடத்துல அவர் என்ன பண்றாரு, தடைகளை நீக்குபவராகவும் ஆகிறார், ஓகேவா? தடைகளை எப்படி நீக்கிறார் அப்படின்னா அந்த தடைகளை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த தடையை வந்து புரிஞ்சுக்கிறதோட மட்டும் இல்லாம வந்து உங்களுக்கு அந்த தடையை நீக்கிறதுக்கான தெம்பு, சக்தி, மனோபலம், உங்களுக்கு வந்து புத்தி, அதுக்கப்புறம் அதுக்கான சப்போர்ட் எல்லாத்தையும் வந்து அவர் வந்து கார்னர் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவார், ஓகேவா? அதனாலதான் வந்து அவர் வந்து நிலத்துக்கான அதிபதி. நிலம் எடுத்துக்கோங்க, இருக்கிறது ரிஜிடான எலமெண்ட்ல, அதனாலதான் வந்து அவர் அப்டக்கிள் கிரியேட்டர். சோ எடுத்துக்கிட்டோம்னா ஒரு லெவல்ல வந்துட்டு பிரபஞ்சத்துல வந்து பிருத்வி தத்துவத்தை ரெப்ரசென்ட் பண்றது மகாகணபதி. பஞ்சபூதங்கள் வந்து ஒரு ஒரு தெய்வத்தை ரெப்ரசென்ட் பண்றது. இப்ப மகாவிஷ்ணு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நீர் தத்துவத்தை ரெப்ரசென்ட் பண்ணக்கூடியவர். சிவன் எடுத்துக்கிட்டோம்னா ஆகாச தத்துவம், ஓகேவா?
மகாலட்சுமி சக்தி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு லெவல்ல வந்துட்டு வாயு தத்துவம் அப்படிங்கன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஒரு தெய்வமும் ஒரு ஒரு தத்துவத்தை ரெப்ரசென்ட் பண்ணுவாங்க. நீங்க கொஞ்சம் புராணிக் ஆஸ்பெக்ட்ல போய் பாத்தீங்கன்னா அது இன்னும் டிஃபரெண்ட் ஆகுவீங்க. ஏன்னா சிவனே எடுத்துக்கிட்டீங்கன்னா பஞ்சபூதத்தை ரெப்ரசென்ட் பண்ணுவான்னு சொல்லுவாங்க. So there is a big thing. But ஒரு டாமினன்ட் எலமெண்ட் வந்து எல்லா தெய்வத்துக்கும் இருக்கு, ஓகேவா? அப்படிங்கிற போது இந்த விக்னங்களை உடைக்கணும். ஏன்னா நீங்க வந்து பிசிக்கல் கிரியேஷன்ல இருக்கீங்க, கரெக்டா? நீங்க ஒன்னும் சொர்க்கலோகத்துல இருக்கல, உங்களுக்கு கணபதியோட அருள் இல்லாம இருக்கிறதுக்கு. கணபதியவே வந்து சொர்க்கலோகத்துல இருக்க தேவர்களே வழிபட்டு இருக்காங்க. அப்படிங்கிற போது அவர் வந்து தேவைப்படுறாரு எல்லாத்துக்குமே. பிருத்வி தத்துவத்துக்கு மட்டும் தான் அவர் தேவைன்ட்டு கிடையாது. சோ எல்லாத்துக்கும் தடைகள் இருக்கும். அந்த தடைகளை மீண்டு வரது மூலமா உங்களுக்கு ஒரு ஸ்கில் கிடைக்கும், கேப்பபிலிட்டி கிடைக்கும், உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும், உங்களுக்கு ஒரு புத்தி கிடைக்கும், உங்களுக்கு ஒரு சக்தி கிடைக்கும். அப்படிங்கிற போது அவர் உங்களுக்கு தேவை. ஏன்னா வந்து அவர் தான் தடைகளை உருவாக்குவார். அப்படிங்கிற போது அவரை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன தடை இருக்கோ அந்த தடையை பத்தி உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில் இருக்க தடங்கல்கள் பத்தி உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் இருக்கும், ஒரு தெளிவு இருக்கும். அந்த தெளிவு இருக்கும்போது அதை நீங்க கடக்கிறது ஈஸி. அதனால சில பேர்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் கணபதி உபாசனை மட்டுமே பண்ணுவாங்க, சக்தி உபாசனை பண்ண மாட்டாங்க, சிவன் உபாசனை பண்ண மாட்டாங்க, இது பண்ணுவாங்க. கணபதி கணபதி மட்டும் உபாசனை பண்ணக்கூடிய செக்ஸே இருக்காங்க. அப்படிங்கிற போது இந்த மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து கணபதி மட்டும் வழிபடுறவங்க இருப்பாங்க. சோ இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னா, உங்களுக்கு யாருக்கா இருந்தாலும் லைஃப்ல வந்து அப்டக்கல் இருக்கும், ஓகேவா? யாருக்கும் தடை இல்லாம கிடையாது, யாருக்கும் பிரச்சனைகள் இல்லாம கிடையாது. அந்த ப்ராப்ளம் சால்விங் பவரை வந்து உங்களுக்கு கணபதி கொடுப்பார். இது நிறைய பேருக்கு தெரியுது. தடைகளை நீக்குபவர்பாங்க. ஆனா எப்படி அவர் நீக்குபவர் அப்படின்னு கேட்டா நிறைய பேருக்கு தெரியுது. ஏன்னா அவர் தான் வந்து விக்னங்களை உருவாக்கக்கூடியவர். அது யாருக்குமே தெரியாது. நிறைய பேர் அவர் தான் தடைகளை உருவாக்குவார்னா ரொம்ப கான்ட்ரடிக்டரியா இருக்கு, அவர் எதுக்கு தடையை உருவாக்கி அவரே அதை நீக்கணும் அப்படின்பாங்க. அது கிடையாது. பரிணாமத்துக்கு உங்களுக்கு தடைகள் தேவை. தடைகள் இல்லைன்னா உங்களுக்கு பரிணாமம் இருக்காது, ஓகேவா? அந்த தடைகளை நீங்க ஓவர் கம் பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து பரிணமிக்க முடியும் உங்களால. இதுக்காக தடைகளை உருவாக்குவார். இதுல நிறைய விஷயம் இருக்கு. அவர் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபங்கள் எடுப்பார். எடுத்துக்கிட்டோம்னா இது தடைகளை நீக்குறதுக்காக அவர் எடுத்த ரூபங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு, ஓகேவா? அதுல ஃபர்ஸ்ட் அஞ்சு ரூபங்கள் வந்து மனிதனோட தன்மையை குறிக்கும். நம்ம எப்படி எவால்வ் ஆகலாங்கிறது குறிக்கும். ஃபர்ஸ்ட் அஞ்சு ரூபங்கள் அப்படியா, பால கணபதி, தருண கணபதி அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு கணபதி இருக்காங்க. அந்த அஞ்சு கணபதி கடைசியில சக்தி கணபதியோட முடியும். இது எதுக்கு உங்களுக்கு நான் வந்து இந்த அஞ்சு கணபதி எடுத்துக்கிட்டீங்கன்னா மனிதனோட பரிணாமத்தை குறிப்பாங்க. அந்த பரிணாமத்தை ஈஸியா அடையிறதுக்கு மீதி இருபத்தி ரெண்டு நட்சத்திரமா அவர் வந்து உருவெடுப்பார். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு கணபதி இருக்கார், ஓகேவா? எல்லாத்துக்கும் வந்து ஒரு கணபதி வந்து இருப்பார். சோ நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். இது எதுக்கு சொல்றேன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தடைகள் இருக்கும். இந்த தடைகளை புரிந்து கொள்வதன் மூலமாக நீங்க எதிலிருந்து மீண்டு வர முடியும், அதுக்கு வந்து மகா கணபதி ஹெல்ப் பண்ணுவார். அதனாலதான் எல்லா ஹோமத்திலையும் அவருக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு தான் மத்த எல்லாத்தையும் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அது பின்னாடி இருக்கிற லாஜிக் இதுதான். இதை தாண்டி மகா கணபதி உபாசனையில நிறைய இருக்கு. பட் இது பேசிக்ஸ். Not நான் இப்ப உங்க சொல்றது வந்து உங்களுக்கு ஒரு பேசிக்ஸ். இந்த இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டாபிக் வேணும்னா நீங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கணபதி பிடிக்கும்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங் this video guys. I will see you in the next video. Bye.